ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மசால் போட்டு ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து நல்லா பொடி பொடியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதாவது வேக வச்சுட்டு கீரல் போட்டு அதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் விட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே பெரிய வெங்காயம், பச்சை மிளகாலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஓகேங்களா. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருகருக்கு விடுறதுக்குள்ளேயே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நிறையா வெங்காயம் சேர்த்துங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழம்பும் நிறையா கிடைக்கும். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ரெண்டாக கீறிக்கோங்க. இது நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பரட்டிகிட்டே இருக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும், தக்காளியும் சீக்கிரமாக வதங்கும். தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. முட்டையை அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்லையே வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சிருங்க. உரிச்சதுக்கப்புறமா முட்டையில் நாலா பக்கமும் ஒரு கீரல் கீறிக்கலாம். அப்போ தான் வந்து மசாலா எல்லா இடத்துலையுமே உள்ளே போகும் முட்டைக்குள்ளே. அப்போ தான் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். முட்டையோட டேஸ்ட்டும் குழம்புல இறங்கும். இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிச்சு விடணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வேகும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். எண்ணெயிலேயே வந்து தக்காளி நல்லா வதக்க விடணும். தண்ணி சேர்த்தக்கூடாது, அடி பிடிக்கவும் விடக்கூடாது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம்.
அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். இது நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி பேஸ்ட்டு கண்டிஷனுக்கு வரணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். முக்கியமாக தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசம் போயிடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி ஒரு பேஸ்ட் கண்டிஷனுக்கு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும், அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. இப்போ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முட்டை குருமா பொடி இருக்கும் இல்லையா, அதாவது முட்டை மசால், முட்டை குழம்பு பொடி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் என்ன கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நீங்கள் எத்தனை முட்டைக்கு எவ்வளோ போடணும்னு அதுலேயே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு நீங்களும் பொடி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். பெரட்டி விட்டுட்டு அடி பிடிக்க விட்டுறக்கூடாது முக்கியமாக. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறையாவும் சேர்த்த வேணாம், ஓரளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா குழம்பு ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். தண்ணி மாதிரி இருந்தால் சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து ஒரு அளவான கண்டிஷனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா உப்பு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதை ஒரு மூடி வச்சு நல்லா மூடி வச்சுக்கலாம் கொதி பிடிக்கிறதுக்காக. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா முட்டையை கீறி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த முட்டையை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். முழு முட்டையாக வேணும்னாலும் அந்த மாதிரி கீறிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி இலை சேர்த்திருக்கேன். முட்டை கரைஞ்சிரும், அதனால் கரண்டி அதிகமாக வைக்க வேணாம். குழம்பு ஊற்றும் போது மட்டும் கரண்டி வச்சுக்கோங்க, கலக்கக்கூடாது முக்கியமாக. நான் முழு முட்டையும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் முட்டையில் மசாலா நல்லா இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க சாப்பிட்லாம். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியும் போட்டுக்கலாம், அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you, bye bye.